Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2 ஏக்கர் 20 சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கண்டினியூவாக வீடியோ அடிக்கடி போட்டுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா ஒரே சதுரமாக அருமையாக இருக்குது. வீடு பார்த்திங்கனாக்கா சென்டரில் இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஈசானிய மூலை பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. அதனால் ஓரளவுக்கு வாஸ்து பார்த்தாலும் வீட்டுக்கும் வடக்கு சைடில் அமைஞ்சிருக்கு கிணறு. அதனால் அருமையான இடம் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கனாக்க ஒரு வீடு, பண்ணை வீடு ஒன்று இருக்குது. தனி கிணறு இருக்குது. Free EB Service வசதி இருக்குது. தண்ணீர் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சிறப்பாகவே இருக்குது இந்த ஏரியாவில். மற்றபடி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 30 தென்னை மரங்கள் வருங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இடம் ஒரே சதுரம். தார் சாலையிலேருந்து பார்த்திங்கனாக்கா நேராக இந்த லேண்டுக்கு போகிற இடம் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 100 to 150 metre தொலைவு வந்து பார்த்திங்கன்னா மண் சாலை வசதியோடு இருக்குது. மற்றபடி தார் சாலைங்க அது வரைக்குமே. அடுத்தடுத்த தோட்டத்துலலாம் வீடுகள் இருக்குங்க. அதனால் நீட்டாக நம்ம குடியிருக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா பக்கத்து பக்கத்து தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. மற்றபடி பாதை பார்த்திங்கனாக்கா மண் பாதையாக இருந்தாலும் நல்லா ஒரு 20 அடி அகல நல்லா அகலமான பாதை விட்டு வச்சுருக்காங்க. அதனால் தடை பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நீட்டாக போகலாம், நீட்டாக வந்துக்கலாங்க. அது மாதிரி இந்த மண் பார்த்திங்கன்னா நல்லா பாக்குத்தோப்பு இந்த ஏரியாவில் நிறையா பாக்குத்தோப்பு இருக்குது. அதனால் இது வந்து பாக்குத்தோப்பு போனாலும் சூப்பராக போட்டுக்கலாங்க. ஏன்னா 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்கும்போது அழகான ஒரு பாக்குத்தோப்பு போட்டோம்னா ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா ஏக்கராவுக்கு 5 லட்சம் வச்சாலும் 2 ஏக்கராவுக்கு 10-12 லட்ச ரூபா வருமானம் கிடைக்கக்கூடிய இடம். அதனால் இது தோப்பு வேணாலும் அமைச்சிக்க ஏதுவான இடமும் கூட. மற்றபடி இப்போ வந்து தோட்டத்தில் பார்த்திங்கனாக்கா ஒரு சுமார் ஒரு ஏக்கர் அளவுக்கு நம்ம வர முத்துசோளம் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த முத்துசோளம் எல்லாமே விற்பனையில் உள்ளதுங்க. மற்றபடி பசுமாடுகள் வச்சுருக்காங்க அவங்க. இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாமரம் ஒன்று இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மாமரம். ஃப்ரண்டில் நல்லா நீட்டாக இடம் விட்டு வாசல் மாதிரி நல்லா அகலமாக விட்டு நீட்டாக வச்சுருக்காங்க இடம் பார்த்தாக்க. யார் வந்து பார்த்தாலும் இது ஓரளவுக்கு பிடிக்குங்க. இடம் பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. இடம் நல்ல மாதிரியே பிடிக்கும். அது மாதிரி இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். சில வீடியோக்குள்ளே நம்ம விலை சொல்லியிருப்போம், சில வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதனால் அனைத்து வீடியோக்குள்ளேயுமே டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். மற்றபடி இடம் நல்லா நீட்டாக நல்லா சதுரமாக அமைப்பாக இருக்குங்க.
நல்லா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க இடம். ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பருத்தி செடி இருக்குங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன்னா மாடுகள் பசு மாடுகள் வச்சுருக்காங்க. அதனால் மீதி இடத்துல எல்லாமே சோளப்பயிர் விதைச்சி அதை அறுவடை பண்ணி பசு மாடுகளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது அந்த தோட்டத்தில் உள்ள கிணறுங்க. கிணறு பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா ரவுண்ட் கிணறு போட்டு ரிங் இறக்கி விட்டு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. தென்னை மரங்களும் ஓரளவுக்கு காப்பு நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், தண்ணீர் பிரச்சனையே இல்லை. ஒரு மழை பெய்துட்டால் மேலே வந்துடுங்க. அந்த அளவில் நல்லா தண்ணீர் வளம் சிறப்பாக உள்ள ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் சென்னை பைபாஸ் ஆத்தூர் செல்லும் சாலை. ஆத்தூருக்கும் பக்கத்தில், அதாவது ஆத்தூர் போக வேண்டாம், அதுக்கு முன்னாடி செல்லியம்பாளையம், செல்லியம்பாளையத்துக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அதனால் இடம் பிடிக்குது அப்படின்னாக்க நேரடியாக சைட் விசிட்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா தயவுசெய்து டைம் பாஸ் கால் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு நாங்கள் அப்புறமே கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி வைக்கிறீங்க. அதனால் நேரடியாக இடம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுற நண்பர்கள் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். பார்த்துட்டு வீடியோவில் ஓரளவுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இங்கே இப்போ என்ன காமிச்சிருக்கோமோ அதே மாதிரி சேம் அதே மாதிரி இருக்கும். நம்ம வேறு இடத்த காட்டுறதில்ல. அதனால் நம்ம நேரடியாக லைவாக எடுத்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போவோம், சைட் விசிட் பார்ப்போம். ஓனர்கிட்ட டைரெக்டாக உட்கார்ந்து பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. வேறு ஏதாவது இந்த நிலத்து சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அதுமாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்தோ வியூவர்ஸோ யாராவது வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் ஏதாவது விற்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக வந்து சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல முறையில் நம்மகிட்ட பையர்ஸ் நிறையா இருக்காங்க. நம்ம நீட்டாக உங்களுக்கு சேல் பண்ணி நல்ல முறையில் கொடுத்துர்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணுங்கள். நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.